நாங்க மாத பலன் பார்த்தாச்சு, வார ராசி பலன் கூட பார்த்துட்டோம். நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஒரு பேர் சொல்றது நடக்குது, ஒரு பேர் சொல்றது நடக்கிற மாதிரியும் தெரியுது, சில பேர் சொல்றது நடக்கவே மாட்டேங்குதுன்னா நானே கமெண்ட்ல போடுறேன். இருந்தாலுமே வந்து நானும் ஒரே ராசியா இருக்கேன், இன்னொருத்தர் ஒரே ராசியா இருக்காரு, அவர் நடந்துச்சுன்றாரு, எனக்கு நடக்கலன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்ப எது தீர்மானம் பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் எல்லாருக்கும் எழுவது இயல்பான விஷயம்தான். அப்போ நீங்க எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஒரே ஏக ராசியாக இருந்தாலும் சரி, ஏக நட்சத்திரமாகவே இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திர பாதங்கள் வாரியா கூட உங்களுடைய வாழ்வில் என்பது மாற்றத்துக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். ஒரே மாதிரி ட்வின்ஸ் பிறந்தா கூட நம்மளுக்கு வாழ்க்கை ஒரே மாதிரி அமைஞ்சிறது இல்லை. ஸோ நிறைய ஜோதிட சூட்சமங்கள் உள்ள பொதிந்திருக்கு என்பதுதான் உண்மை. இருந்தாலும் யூனிக்கா உங்களுக்கே உங்களுக்குன்னு எல்லாரோட இல்லாம தனிப்பட்ட முறையில உங்க நட்சத்திரங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது, கிரகங்கள் எப்படி உங்களை இயக்க போகிறது, இந்த மாசமா தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, இல்ல மறுபடியும் முதல்ல இருந்து நம்ம ரோட்டா சாப்பிடணுமா, இந்த மாதிரியான நிறைய கேள்விகளோடு ஒவ்வொரு மாதத்தையும் நம்ம ஆரம்பிச்சுட்டே இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசியில் நடுநாயகமாக அமர்ந்து சனி நாகச் சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நட்சத்திரமான மகாலட்சுமியின் சொரூபமான, சிரிக்க கூடாது சொல்லும் போது என்ன, நிஜமாவே அது மகாலட்சுமியோட நட்சத்திரம் தான். நம்ம அனுஷ நட்சத்திரக்காரர்களை பற்றி இந்த ஜூன் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, அவர்களுக்கு என்ன மாதிரியான கொடுப்பனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அனுஷம் அப்படின்னாலே செந்தாமரை குளம்னு அர்த்தம். என் குருநாதர் சொல்லுவார், செந்தாமரை குளத்துல யார் இருப்பா? லட்சுமி தான் இருப்பா. லட்சுமி எல்லாம் இருக்காங்க. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த வீட்டு செடி மருந்து உதவாதுன்னு. அந்த மாதிரி எங்கிட்ட லட்சுமி எல்லாம் இருக்கு, ஆனா அந்த லட்சுமி மத்தவங்களுக்கு தான் யூஸ் ஆகுறா, எங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தெரியலையே. எங்களுக்கு பிம்பிளிக்கா பிளானில காட்டிட்டு போறா ஒவ்வொரு தடவையும். இந்த லட்சுமியை நான் பிடிக்கிறதுக்குள்ள நான் படுற பாடு, இந்த மாசமாவது தங்குமா தங்காதா, என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்னும் முடியவே இல்லடா மே மாசம்ன்றதுக்குள்ளே ஜூன் மாசம் ஜூலை மாசம் வரைக்கும் போட்டு பீதியை கிளப்பிட்டு இருக்காங்க. நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தானே இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்க. கவலையப்பட வேணாம், இந்த மாசம் அல்டிமேட்டான பண வரவு அப்படின்றது இயல்பாக அனுச நட்சத்திர காத்திருக்கு இனிதே காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்குதான் இவ்வளோ நான் வந்து அப்படியே பீடிகையெல்லாம் போட்ட விஷயம். ஏன்னா இது வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலு இழந்த நிலையில் இருந்து கூடிய, வலு இழந்த நிலையில இருந்தாலுமே அவர் பார்க்கிற பார்வை கொஞ்சம் நல்ல விஷயத்தை தான் கொடுத்தது. செவ்வாய் வலு இழந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் உங்க வீட்டுக்காரருக்கு யாருக்காவது உடம்பு முடியாம போயிருந்திருக்கும், வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கும், இல்ல உங்களுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கும், அடிக்கடி உங்க வீட்டு வண்டி வாகனங்கள் ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆயிருக்கும், இல்ல கடன் பிரச்சனை அதுல இருந்து எப்படி மீண்டு வரலான்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. இதெல்லாம் இல்ல ரொம்ப வந்து பிளஸ் பண்ணப்பட்ட ஜாதகமா இருந்தால் பல்லு பள்ளி வலி சார்ந்து எலும்பு எலும்பு வலி சார்ந்த பிரச்சனை இருக்கலாம். இல்லையா நீங்க போய் பாக்குற ஆட்கள்லாம் கடனை பத்தியோ இல்ல வந்து பிசினஸ் பத்தியோ இல்ல கல்யாணத்தை பத்தியோ பேசக்கூடிய ஆட்களாக இருந்திருக்கலாம். இருந்திருந்தா கிரகம் கரெக்டா போன மாசம் வேலை செஞ்சிருக்குன்னு அர்த்தம். அட போங்க மேடம், எனக்கு வருஷம் ஃபுல்லா இதே மாதிரிதான் இருக்கு அப்படின்னா நீங்க எங்கேயும் நம்மடா ஒண்ணும் பண்ண முடியாது இல்ல. இருந்தாலும் கொஞ்சம் யூனிக்கா இந்த மாதம் மனசு நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பணவரவு அதிகமாக இருக்க போகிறது.
இது வரைக்கும் போன மாசம் வரைக்கும் செலவு செலவு செலவுன்ற இந்த நிலைமை எல்லாம் மாறி கொஞ்சம் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களை எட்டி பார்க்க போகிறது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்வாக திறமை படைத்த ஒரு ஆளும் கூடவே சேர்ந்து உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் உங்களுக்கு டைரக்டா சமசப்தமா பார்வையா பாக்குறது அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி இந்த கிட்டத்தட்ட வைகாசி எண்டு, அதாவது அப்படி எப்படின்னு சொல்றது, நானு மே ஒரு 15 தேதியில இருந்து ஜூன் 15 தேதி வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் நிகழும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் வரும். அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது ரொம்ப சூப்பரான ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மே மாசம் நம்ம கொண்டாடிக்கூடிய மாதமாக தான் இருக்கும். இந்த ஜூன் மாசம் நம்ம கொண்டாடி கொள்ளக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும் இல்லையா? அந்த வகையில இந்த தடவை கொஞ்சம் பணம் பண்ணுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். ரெண்டு விதங்க, பணம் வந்து தானா வர்றது ஒண்ணு இருக்கு, பணத்தை வர வைக்கிற சூட்சமா தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு இருக்கு. இல்ல நான் எப்பயோ போட்ட வேலைக்கு கொடுக்காம இருந்து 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 இப்பயாவது இவன் கொடுத்தானேடா சாமி போதுண்டா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போது வரக்கூடிய பணம் என்று ஒன்று இருக்கு. இந்த தடவை இந்த மூணாவது ரகம் உங்களுக்கு இயங்க போகிறது. கொடுத்த இடத்துல எல்லாம் வந்து பணம் வசூலாகாம இருந்ததுன்னா இந்த தடவை பணம் வசூலாவதற்கான வாய்ப்புகளை மிக அதிகமாக குருவினுடைய பார்வையால் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நீங்க பணத்தை இந்த தடவை லிக்விட் கேஷ் நிறைய உங்க கையில் புழங்க போகிறது. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் 12ஆம் வீட்டு அதிபதி உச்சமா இருந்தாரு. அதனால நிறைய செலவுகள் செலவினங்கள்ல நீங்க, அதாவது வண்டி வாகனத்துல செலவினங்கள்லாம் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இல்ல வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க, சுப செலவா கூட அமர்ஞ்சிருக்கலாம். இல்ல நிறைய ட்ரெஸ் வாங்கியிருப்பீங்க, மேக்கப் ஐட்டம் பண்ணிருப்பீங்க. இந்த மூலமா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடைபெற்று இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தடவை ரொம்ப சூப்பரா என்ன பண்ண போறாரு அப்படின்னா, 12ஆம் வீட்டு அதிபதி அங்க போய் உட்காந்து தான் வீட்டை தானே பாக்குறாரு. சோ பெரிய விஷயங்களிலிருந்து கொஞ்சம் தப்பித்துக் கொள்வீர்கள், கவலைப்பட வேண்டாம். சோ 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம். நான் இப்படி பிசினஸ் பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், எனக்கு இந்த பேர் கிடைக்கணும், இந்த புகழ் கிடைக்கணும், படிக்கிற குழந்தையா இருந்தா நான் இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, இந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆக போகுது. ஸோ எதிர்பார்ப்பு வந்து ஈடேறும் போதே நம்மளுக்கு ஒரு லைட்டா மனசு அப்படியே பட்டாம்பூச்சியே சிறகடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? இந்த தடவை மனசு கொஞ்சம் பட்டாம்பூச்சியா சிறகடிக்க போகுது. என்னதான் ஸ்கூல் திறந்த மாசமா இருந்தாலும், என்னதான் ஃபீஸ் கட்டுற மாசமா இருந்தாலும், என்னதான் யூனிஃபார்ம் நோட்டு புக்கு அட்டை போட்டு டயர்ட் ஆகிற மாசமாக இருந்தாலுமே அனுஷ நட்சத்திரக்காரங்க இந்த தடவை ஃப்ரெஷ்ஷா இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. அடுத்து என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் மேலோங்க போகிறது. 10ஆம் இடத்துல கேது வந்து 10ல் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து எப்படி வேணா எல்லாரும் சொல்லிருக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம் தான். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது அமர்ந்து வேலையில் ஒரு ஞானத்தை கொடுக்க போகிறார். எந்த மாதிரியான வேலை பண்ணணும். இன்னும் நான் ரொம்ப டீப்பா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இந்த பாத்ரூம் சம்பந்தப்பட்ட பொருளை வந்து உற்பத்தி செய்கிறீர்களோ இல்லை கொடுக்கிறீர்களோ, ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நீங்க ஹார்பிக் வாங்கினா இந்த தடவை 4 வாங்கி வச்சு உங்களுக்கு அதுல ஒரு 50 ரூபா சேவிங்ஸ் கிடைக்குங்க. ஏன்னா பாத்ரூம் கழிவு எல்லாமே கேது தான், நிறைய இருக்கு. நீங்க நம்ம பார்ப்போம், ஏன் போன மாசம் அது கண்ணில் பட்டிருக்கலாம்ல ஆஃபர், இந்த மாசம் மட்டும் ஏன் பட்டுச்சு? இந்த மாதிரி நிறைய வந்து லீலைகள் வந்து கிரகங்கள் தன் நம்மளை படுத்தி கொண்டுதான் இருக்கும். இந்த தடவை அதே மாதிரி ஞானம் என்று சொல்லக்கூடிய இடமும் கேதுதான். அப்ப யாரெல்லாம் டீச்சர் வேலை பாக்குறீங்களோ, யாரெல்லாம் வாத்தியார் வேலை பாக்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து கனிமங்கள் என்று சொல்லக்கூடிய கெமிக்கல் ஃபீல்ட்ல வந்து இருக்கீங்களோ, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறீர்களோ, ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை சில பேர் உபகரணங்கள்லாம் கொடுத்து வாங்குவாங்க, அந்த மாதிரி தொழில் மேற்கொள்ளக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்களோ, இல்ல இயந்திரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கிறீங்களோ, இல்ல நீங்க வந்து நிறைய இந்த கொஞ்சம் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்கள், எல்லா பேருக்கும் அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த யோகமான காலகட்டம் இந்த ஒரு 15 நாட்கள் வருவதை நீங்கள் அப்படியே கண்கூடாக உணரக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. சூப்பரா இருக்குங்க. சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அனுஷம் போன மாசம் அதுக்கு முந்தின மாசம் எல்லாம் பட்டப்பாடு சும்மா சாதாரணமெல்லாம் இல்ல. நான் அழகா சிரிச்சுட்டே போயிடலாம். ஆனா உண்மை என்னன்னா, ராசிநாதன் நீச்சமா இருக்கும்போது நடுநாயக நட்சத்திரத்தை எப்பயுமே பாதிக்கும் என்பது ஒரு சாதாரண ஜோதிட விதி. அது மேஷத்துல பரணியாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய அனுஷமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆயிருப்பீங்க. இந்த தடவை அதுல இருந்து அப்படியே வெளியில வந்து ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய மாதமாக அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஆனா ஒரு தைரியம் வந்துச்சு, ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஒளி கிடைத்து விட்டது, எனக்கான வழி கிடைத்து விட்டது. நீங்களும் புலிகேசி மாதிரி பார்ப்பதற்கான நேரம் எல்லாம் இந்த தடவை இனிதே ஆரம்பம். கவலை எல்லாம் பட வேணாம். வரக்கூடிய காலகட்டம் எல்லாம் உங்கள் கனவுகள் அனைத்தும் பழுத்தமாகக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. வேலையாட்கள் மீது மட்டும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. சொந்த பந்தக்காரங்கிட்ட பார்த்து பேசுங்க, பார்த்து பேசுங்க. மிச்சத்தை நம்ம அடுத்த மாசம் சொல்லுவோம், சரியா? ஓகே. இப்போ இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலாபலன், கரெக்டா? இப்ப நீங்க படிக்கிற அனுஷ நட்சத்திர குழந்தையாக இருந்தீர்களே ஆனால் இப்ப எப்படி இருக்கும்னா தைரியம் மேலோங்கும். நம்ம டெஸ்ட் எழுதி பார்ப்போமே, நம்ம பார்ப்போம், இதை பார்ப்போமே அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை மேலோங்கும். நீங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாம் இருந்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்க சூப்பரா ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. ஒரு விதமான ஒரு தைரியம் வரும், ஒரு விதமான ஒரு பொலிவு வரும், ஒரு விதமான ஒரு ஆளுமை வரும், ஒரு அங்கீகாரம் வரும், ஒரு அந்தஸ்து, ஒரு கௌரவம் வரும், நல்ல விதமான நண்பர்கள் கிடைப்பார்கள். ஒரு குரு மூலமாக உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. வண்டி வாகனங்கள் மட்டும் கொஞ்சம் வித்த காட்டாம பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இல்லைன்னா வண்டி நிக்கிறது, பெட்ரோல் இல்லாம நிக்கிறது, புதுசா அப்பா இப்பதான் வண்டி வாங்கி கொடுத்துருப்பா, அதுல ஏதாவது பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான சின்ன சின்ன லைட்டா அப்படி கோடு போடுறது வண்டியில, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் இருக்கு. பத்திரமா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்க ஒரு 25 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, பயங்கரமான பிசினஸ் மேக்னெட் ஆக போறீங்க. நீங்க ஒரு வேலையில இருந்தா கூட வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்கம் ஜென்ரேட் பண்ணலாமா, பணம் வர்றதுக்கான ஏதாவது வாய்ப்புகளை வந்து இது உருவாக்குவோமா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்ற மாதிரி அடுத்த இன்கம் வருவதற்கான வாய்ப்புகளை உங்களை தேடி வரப்போகுது. நீங்க அதை பண்ணும்போது அதற்கான ரிசல்ட் அப்படின்றது ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. இது வரைக்கும் நான் பண்ணேன், ஆனா ரிசல்ட்டே கிடைக்கல, ஆனா பண்ணி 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 என்னோட எஃபெக்ட் தான் வேஸ்டா போச்சு அப்படின்னு தவிச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறந்த காலகட்டமாக இருக்கு. ஏன்னா எங்க எப்ப எப்ப எந்த நேரத்துல இன்வெஸ்ட் பண்ணும், இல்ல எந்த நேரத்துல வந்து ஒரு எஃபெக்ட் பண்ணும் ஒரு கணக்கு இருக்குங்க.
அதை கரெக்டா நம்ம புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம பண்ணும்போது அதை நம்ம ஜெயிச்சிட்டோம். இல்லாட்டி அந்த நேரம் வர வரைக்கும் கொஞ்சம் அது டிலே ஆகும், அவ்வளவுதான். அந்த டிலே ஆகுன்ற உண்மை நம்மளுக்கு புரியாம ஐயோ கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு உங்களுக்கு வர வேண்டியதை தடுப்பதற்கு பிரபஞ்சத்தாலும் முடியாது. அதுதான் உண்மை. மற்றவங்களால முடிஞ்சிருமா? அனுச நட்சத்திரக்காரங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஸோ இந்த வயது ஒத்தனவர் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். நிறைய புதிய விஷயங்கள் வாங்குவது, நிறைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, நீங்க வந்து அரசு அரசாங்கம் சார்ந்த வேலை பார்க்கக்கூடியவராக இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகா காலம் காலகட்டமா இருக்கு. நிறைய பழைய வண்டியை கொடுத்து புதிய வண்டி வாங்குவது, இல்ல ஏதாவது ஒரு செகண்ட் ஹேண்ட் காரோ செகண்ட் ஹேண்ட் பைக்கோ வாங்குவதற்கான யோகம் எல்லாமே கொஞ்சம் சேர்க்கை அப்படின்றது இருக்க போதுங்க. அதனால நல்லா இருக்கு. இரண்டாம் வீட்டுக்கு வர குரு பார்வை. ஸோ வீட்டுக்குள்ள குடும்பத்துல உங்கள் மூலமாக பணம் வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த வயது ஒத்தவருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வீட்டுல நிம்மதியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். அவங்கவுங்க மனசுக்குன்னு தெரியும்ல. ஸோ ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி உங்க துணை அல்லது துணைவியார் இது வரைக்கும் உங்க பேச்சை கேட்காட்டி காது கொடுத்து நீங்க புலம்புறதெல்லாம் கேட்பாங்க. அதனால கவலை எல்லாம் பட வேண்டாம். ஓகே, அந்த அளவுக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த தடவை அந்யோன்யம் வரும்ன்ற மாதிரி நான் அதுக்குள்ள போல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கும். What is what, இதுக்காண்டி என் வீட்டுக்காரர் கஷ்டப்படுறா, இல்லை இதுக்காண்டி என் ஒய்ஃப், இதுதானங்க முக்கியம். முதல்ல வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய காலகட்டமாக அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு இருக்கிறதுக்கான அமைப்பை இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் புதனுடைய காம்பினேஷன் உங்களுடைய டைரக்டா பார்வையில் விழுறதுனால கொஞ்சம் சூரியன் புதனாலே குடும்பம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் தான், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மிகச்சிறந்த முறையில் உங்களுக்கு இயங்க ஆரம்பித்து விடும். ஓகே, நீங்க 40 வயதிலிருந்து ஒரு 55 வயது 60 வயதை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அனுச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மிகுந்த கவனம் வாழ்க்கையில் தேவை. திடீர்னு வந்து உள்ளுக்குள்ள ஆசைப்பட்டாலும் பரவாயில்ல, திடீர்னு ஒரு பேராசை அப்படியே எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடும். இந்த ராகு இந்த வேலையெல்லாம் நல்லா பண்ணுவார். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த வயது வரும்போது அந்தந்த தசாபுத்திகள்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை வச்சு அந்த தசாபுத்தி இருக்கக்கூடிய தசாநாதன் எங்க இருக்கா, அதுக்கு கோச்சார கிரகங்கள் எப்படி பார்வை கொடுக்குதுன்ற வச்சுதான் நான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில பார்க்கும்போது கொஞ்சம் ஆசையா பேராசையான்றதை உங்க பணத்தை விட்டுட்டேன். ஆனா கொஞ்சம் அதை எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. பண இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத நபரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. நீங்க என்ன திட்டினாலும் பரவாயில்ல, உங்களுடைய பெருமை, நான் ரொம்ப பெரிய ஆளு, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு வார்த்தையில் வந்து வாயை விட்டுறாதீங்க. இந்த தடவை வாய் வார்த்தையால் நீங்க கொஞ்சம் அவதிப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா சூரியன் அப்படின்னாலே ஆளுமை, அடக்குமுறை, அதிகாரம், தோரணை இதெல்லாம் காட்டக்கூடிய ஒரு தன்மை. புதன் அப்படின்ற போது உங்களுடைய வேலையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய குழந்தைகள் மீது, இல்லை உங்களுடைய காதலன் காதலின் மீது, இல்லை உங்களுடைய நிர்வாகத்தின் மீது, உங்களுக்கு கீழே வேலை செய்யற வேலையாட்கள் மீது உங்களுடைய தோரணையை நீங்கள் அப்படி காட்டி விடுவீர்கள். ஏன்னா இது வரைக்கும் நீச்சமா இருந்த ராசிநாதனும் கொஞ்சம் 5ஆம் இடத்துல கேதுவோட இருக்காருன்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த வயது ஒத்த பெண்கள் அவருடைய கணவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மார்பு பிரச்சனை வர்றது, பல்லு வலி வர்றது, கொஞ்சம் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, பின்னாடி L1 L2ல மட்டும் லைட்டா வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுறது, இந்த மாதிரி உடல்நிலை சார்ந்த உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. புதன் அங்க சூரியனோட சேர்ந்து திரும்ப இந்த பக்கம் 15 தேதிக்கு அப்புறம் குருவோட வீட்டுல வந்துடும். அது உங்களுக்கு 8ஆம் இடமாக மறையக்கூடிய தன்மையில் இருப்பதனால் கொஞ்சம் மர்ம உறுப்புகளிலும் கவனமாக தேவை. இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு, பார்த்து கொள்ளுங்கள். சில பேருக்கு கோல்டு, ENT பிரச்சனை, த்ரோட் பிரச்சனை. ஏன்னா புதன்னாலே வந்து நர்வ்ஸு இல்லை ENT இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கை சம்மந்த கையெல்லாம் எனக்கு வலிக்குதே அப்படின்ற மாதிரி இந்த 50 வயசு தாண்டினவங்க, 45 வயசு 50 வயசு தாண்டினவங்களுக்குலாம் இந்த கையெல்லாம் வலிக்குது திடீர்னு அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மை வந்துடும். அது சும்மா ஒரு மாசம் தான், பெருசா வந்து ஹாஸ்பிட்டல் போற அளவுக்குலாம் இருக்காது, பயந்துக்க வேண்டாம். அப்படியே ஃப்ரீயா ஓ வலிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்கன்னா ஐயோ என்ன பண்ணாலும் இவ்வளவு ஒன்றும் பண்ண முடியாது, கிரகணமே காண்டாகி விட்டுடும். சரியா? நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாதான் அங்க சூரியன் வேலை செய்வாரு. ரியாக்ட் பண்ணாம கம்முன்னு இருந்துட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா பழகிடும், அவ்வளவுதான், வேற வழி இல்லை. அதனால விட்டுடுங்க இந்த தடவை. 60 வயதை தாண்டியவர்கள் கண்டிப்பாக 100க்கு 150 விழுக்காடு உங்கள் உடல்நிலையை பார்த்துக் கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. வண்டி வாகனங்களை வித்தையில் கவனமா தேவை. 8ஆம் இடத்துல குரு இருக்காரு. குருனாலே ஜாதகரை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ரொம்ப ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். வம்பு வழக்கெல்லாம் சிக்காதீங்க. இன்சூரன்ஸ் போறதா இருந்தா இந்த தடவை ஒரு நல்ல மாசமா இருக்கு. இன்சூரன்ஸ் போட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம்லாம் நிறைய கிரியேட் பண்ணி கொடுக்கும் இந்த வயது ஒத்தவருக்கு. நான் சொல்ற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம்னா உடனே ஒரு 40 கோடி அக்கௌண்ட்ல லோன்லாம் தப்பு கணக்கு போடாதீங்க. நீங்க எதை இஷ்டப்பட்டீங்களோ அது அதுவா வர்றதா அதிர்ஷ்டம். அப்போ நீங்க இஷ்டப்பட்டது மேபி ஈவன் தோ என்ன மாதிரி ஒரு லாலிபப் சாக்குற ஆளா இருந்தா கூட ஒரு நாளைக்கு லாலிபப் வந்துரும்னு வச்சுக்கோங்க, அதுதான் அதிர்ஷ்டம். யாரும் நம்ம காசு செலவு பண்ணாம யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா ஐ ஜாலின்னு வாங்கிக்கலாம்ல. அந்த மாதிரி உடனே பணம் அப்படின்ற மைண்டுக்குள்ளெல்லாம் போவாதீங்க. நீங்கள் இஷ்டப்பட்டது எதுவாக இருக்கிறதோ அதை கொடுக்காமல் காலம் தடுத்து வைத்திருந்ததென்றால் இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த மாச ப்ரெடிக்ஷன் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. உங்களுக்கு ஃபேவரட்டான கலர் என்னவா இருக்கும் இந்த தடவை? சரி ஓகே மேடம் இதெல்லாம் சொல்றீங்க, நம்புற மாதிரியும் இருக்கு, பரதான பார்ப்போம் அப்படின்ற மாதிரி உட்காந்து யோசிக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பார்க்கும்போது ஒரு ப்ளூ கிரீன் இல்லாட்டி லைட் கலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு லைட்டு பிங்க் ரோஸ் கலர், ஒரு எல்லோ ஷேடு, ஐவரி கலர்லாம் போட்டு தான் அந்த வீடியோவை பார்ப்பீங்க. இல்லாட்டி இந்த வீடியோ உங்க கண்ணில் படவே படாது. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கலர் தான் உங்களுக்கு ஃபேவரட்டான கலராகவும் இந்த மாதம் இருக்க போகிறது என்பதுதான் உண்மை. ரொம்ப சூப்பராக இருக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. முடியும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் மீனாட்சி அம்மன் கோவில் பக்கத்துல இருக்கான்னு பாருங்க. மதுரைக்கு தான் போகணும் இல்லை, நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கும். அப்படி இருக்கான்னு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு குருவாயூரப்பரோட போட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மட்டும் இல்லை, நான் சொல்றது என்னன்னா இந்த 2 வருஷத்துக்குமே நீங்க இதை வச்சுக்கிறது நல்லது. குருவாயூரப்பன் போட்டோவை டவுன்லோட் பண்ணிட்டு வச்சீங்கன்னா ஒரு A4 ஷீட்ல என்ன 10 ரூபா வரப்போதா வாங்கி வீட்டுல ஒட்டி வச்சிருங்க, செலவு பண்ணிட்டு போட்டு டெய்லி அவரை வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே இருக்க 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 ஒரு மிகச்சிறந்த புதனுடைய ஆளுமையும் சரி குருவுடைய ஆளுமையும் சரி உங்களுக்கு இயங்க ஆரம்பித்துடும். குரு 8ல போயிட்டாரு, அதெல்லாம் கவலையே படாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேந்திரங்கள் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை தான் கொடுப்பாருன்ற வரிசையில உபயஜயஸ்தானத்துலதான் இருக்கு. கவலை எல்லாம் படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, சூப்பரா இருக்கு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு.
இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய சாமியுடைய பிரசாதம் உங்க கையில் வருவதற்கான அமைப்புலாம் இருக்கு. வந்தா எனக்கு சொல்லுங்க. நீங்க வீட்டுல உட்காந்துருப்பீங்க, திடீர்னு இந்தாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாமி பிரசாதம் கொடுக்கறது, இல்ல குங்குமம் கொடுக்கறது, பூ கிடைக்கிறது, நிறைய பேருக்கு லட்டெல்லாம் கிடைக்கிறது. சில பேருக்கு வந்து நீங்க கொஞ்சம் பண்ணிட்டு அதை கொண்டு போய் பக்கத்து வீடு ஏத்த வீட்டெல்லாம் கொடுத்துட்டு வருது. இந்த மாதிரி இறையோடு இயங்கக்கூடிய ஆற்றல் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அருள் இருப்பதை ஓ நல்லா இருக்கும் வீடு அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஜூன் மாதம் அப்படின்றது நிகழ காத்திருக்கிறது. சூப்பரா இருக்க போது, நம்புங்க. நீங்க நம்புனாதான் எல்லாமே நடக்க போகுது. இது வரைக்கும் பட்ட கஷ்டம்லாம் போய் வீட்டில் ஒரு நறுமணம் வருவதற்கானமும் ஒரு மறுமலர்ச்சி வருவதற்கானமும் காலம் இனிதே ஆரம்பம்.